அண்ணனாய் தம்பியாய் வாழ்கின்ற மதசார்பற்ற நாடாக இது இருக்குமா, அல்லது ஒற்றை மதம் எல்லோரையும் ஆக்கிரமிக்கின்ற நிலை வருமா? தமிழும் தெலுங்கும் மலையாளமும் கன்னடமும் பஞ்சாபியும் வங்காளியும் குஜராத்தியும் அழகாக பேசி வருகின்ற நாட்டில் இந்தி என்ற ஒற்றை மொழிதான் எல்லோரையும் ஆதிக்கம் செலுத்துமா? இந்த கேள்விகள் எல்லாம் நமக்கு முன்னால். நீங்கள் தரப்போகிற அந்த ஒற்றை வாக்குதான் இந்த கேள்விகளுக்கு விடை தரப்போகின்றது. இப்போது நம்மிடமிருந்து வரி வசூலிக்கிற போது ஏழைகளிடமிருந்து அதிகம் வசூல். உங்கள் தகவலுக்காக சொல்லுகிறேன், கடந்த ஆண்டு GST மூலமாக இந்த அரசாங்கத்திற்கு கிடைத்த பணம் 14 லட்சம் கோடி. அதில் வெறும் 44,000 கோடி தான் பெரும் பணக்காரர்கள் தந்தது. மீதி எல்லாம் ஏழைகளும் சாதாரணமான மக்களும் தந்தது. 14 லட்சம் கோடியிலே வெறும் 44,000 தான் பணக்காரர்கள். ஆனால் GST என்பது எல்லோருக்கும் என்பதை போல சொல்லப்பட்டது. பெரும் தொழிலதிபர்களுக்கு 10,000 கோடி கொடுத்தது, 7,000 8,000 கோடி அள்ளி அள்ளி கொடுத்தது. அந்த பெரும் பணக்காரர்கள் யோக்கியமாக திருப்பி கட்டவில்லை, மாறாக இந்தியாவை விட்டு தப்பி வெளிநாட்டுக்கு ஓடிவிட்டார்கள். அவர்களை கைப்பற்றி வந்து பணத்தை வசூல் செய்கிற யோகியதை இந்த அரசாங்கத்திற்கு இல்லை. மாறாக அவருடைய கடனை எல்லாம் தள்ளுபடி செய்தது. உங்களிடமிருந்து வசூலித்த வரி பணத்தின் மூலம் பணக்காரர்கள் வாங்கி திருப்பி செலுத்தாமல் போன கடனை தள்ளுபடி செய்வதற்கு மோடி அரசாங்கம் பயன்படுத்தியது. ஆனால் அதே நேரத்தில் உங்களுடைய வீட்டு பிள்ளை கல்வி கடன் ஒரு 4 லட்சம் வாங்கியிருப்பான். அந்த பிள்ளைக்கு அதை திருப்பி செலுத்த வழி இருக்காது, முடியாது. நீ கல்விக்காக வாங்கிய கடனை திருப்பி செலுத்தவில்லை, உனக்கு கடன் தர முடியாது என்று விரட்டுகிற அந்த வங்கிகள் தான் பணக்காரனுக்கு 10,000 கோடி கிடைத்துவிட்டு அவனை பாதுகாக்கிறது. இந்த அரசாங்கம் வேண்டுமா? இந்த அரசாங்கம் தொடர வேண்டுமா? தயவு செய்து நீங்கள் யோசியுங்கள். இன்னும் அதிர்ச்சியான ஒரு தகவலை சொல்கிறேன். 22 கோடி பேர் ஒவ்வொரு நாள் இரவும் இரவு நேரத்திலே பசிக்கு உணவில்லாமல் பட்டினியோடு படுக்கச் செல்கிறார். விவசாயிகள் மட்டும் கடந்த ஆண்டில் தற்கொலை செய்து கொண்டு செத்தவர்கள் 11,502 பேர். மறந்து விடாதீர்கள். இப்போது தேர்தல் நேரம். காலையிலிருந்து இரவு வரை அடிவயிற்றிலிருந்து கத்துகிறோம், ஏன் மன்றாடுகிறோம்? இந்த தேர்தலில் நாம் ஏமாந்து போனால் இனி மீட்பதற்கு வழியே இல்லை என்று. ஒரு நல்ல மாநில அரசு தன்னுடைய திட்டங்களை செயல்படுத்த ஆளுநர் தடையாக இருக்கிறார். இங்கே புயல் என்றால் வெள்ளம் என்றால் எதுவும் தருவதில்லை. இப்போது கேட்கிறேன், இது நாள் வரை தமிழ்நாடு பக்கம் எட்டி பார்க்காத பிரதமர், அதே போல உள்துறை அமைச்சர், வெள்ளம் வந்தது வானத்தில் வட்டமடித்து கூட பார்க்கவில்லை, புயல் அடித்தது ஆறுதல் சொல்லவில்லை. இப்போது ஏன் ஒன்பதாவது தடையாக வருகிறார்? இவர் ஏன் ஆறாவது முறையாக வருகிறார்? மோடி ஐயா வராரா? அமித்ஷா வராரா? எல்லாரும் வராங்களா? ஏன் தெரியுமா? நீங்கள் தான் நீதிபதிகள். உங்கள் கையில் வாக்குச்சீட்டை கொடுத்த அரசாங்கம் கேட்கிறது, இந்த நாட்டை யார் ஆள வேண்டும்? நீங்கள் சொல்லுங்கள்.
எப்படிப்பட்ட நாட்டில் உங்கள் பிள்ளை வாழப்போகிறது என்பதை நீங்கள் தீர்மானிக்கிற நாள் 19. வருமுன் காப்போம், வந்த பின் வருந்தி பயனில்லை. உச்சக்கட்ட நேரத்தில் திருச்சி சிவா உங்கள் முன்னால் மன்றாட வந்திருக்கிறேன். எனக்காக அல்ல, கார்த்தி சிதம்பரத்திற்காக அல்ல, எங்கள் தலைவர்களுக்காக அல்ல. இந்த நாடு, நீங்கள், நாம் வாழ்கின்ற நாடு நலமாக இருக்க வேண்டும். எல்லோரும் அண்ணன் தம்பியாய் சேர்ந்து வாழ வேண்டும். எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது. எல்லா மொழிகளுக்கும் முக்கியத்துவம் வேண்டும். ஏழைகளுக்கு வாழ்வு கிடைக்க வேண்டும் என்றால் ஆட்சி மாற வேண்டும்.